வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். வருகின்ற சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 வெள்ளிக்கிழமை காலையில குரு பெயர்ச்சி ஆகுங்க. குரு பெயர்ச்சி ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு போறாங்க. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகும்போது 12 ராசிக்கும் உண்ட பலாபலனை இப்ப பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் இது சொல்றது வந்து பொது பலன்தான். அவரோட ஜாதகப்படி மாறி வர்றதுக்கு பலன்கள் உண்டு. இது பொது பலன் மட்டுமே. மீனராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன். மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக நன்மை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குரு இப்போதைக்கு வந்து, ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு குருவே அதிபதி. அந்த அதிபதியான குரு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி பலனை பார்க்கணும்னா உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல இருந்த குரு இப்ப 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்கிறார். அதுவும் மிதுன வீட்டுக்கு போய் பெயர்ச்சி ஆயிருக்கிறாரு. அப்படிங்கும்போது சுக ஸ்தானத்துல பெயர்ச்சி ஆயிருக்கிறனால உங்களுக்கு வந்து வீடு, வாகன, வண்டி யோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் குரு வந்து கேந்திரத்தில் இருந்தால் மிக நன்மைன்னு சொல்லுவாங்க. அது வந்து குருவும் சந்திரனும் கேந்திரத்தில் இருந்தால் ரொம்ப நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் சந்திரன் வந்து உங்கள் வீடாகிய சந்திரன் ஆகிடுது. இப்போ சந்திரன் வந்து நம்ம 4ஆம் இடம் பார்த்தோம்னா மிதுன வீடு ஆகுது. அதில் குரு இருக்காரு. அதே மாதிரி பார்வையும் செலுத்துறாரு. அந்த பார்வை 10ஆம் இடத்துல செலுத்துறாரு. அப்போ வந்து கேந்திர ஸ்தானத்துல வந்து பார்வை செலுத்துறதுனால உங்களுக்கு கஜகேசரி யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதையுமே பிரச்சனை வந்து சின்னதாக பார்க்காதீங்க, பெரிய பிரச்சனையிலிருந்து ஈடுபடுங்க, உங்களுக்கு நன்மை கொடுக்கும். எதையுமே வந்து பெருசாகவே சிந்திங்க, சிறுசாகவே பார்க்காதீங்க. ஏன்னா வந்து இப்போ 50 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கணும்னா 500 ரூபாய்க்கு வாங்கினா அந்த அளவுக்கு உங்களுக்கு வசதி வரும், வசதி வாய்ப்பு கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு வந்து அது வந்து வாக்கியப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அடுத்த வருடம் தான் உங்களுக்கு குரு சனி பெயர்ச்சி. ஆனால் இந்த வருடம் விரயத்தில் தான் இருக்காது. அந்த விரயமும் உங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலவங்க திருக்கணிதப்படி ஜென்மத்தில் மீனத்துல குரு வந்துச்சுன்னு சொல்றாங்க. அதுபடி பார்த்தா கூட உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுக்கு கேந்திரத்தில் இருக்கனால கஜகேசி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோக கோர்ட்டு வம்பு வழக்கு கேஸ் இருந்துச்சுன்னா நீங்க வந்து தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு. ஏன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் நம்ம வந்து சொல்ல முடியாது. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு வந்து விட்டு கொடுத்து போறது வந்து ரொம்ப நன்மையாக கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோக திருமணம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு திருமண பாக்கியம் கைக்கூட வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குழந்தை இல்லா தம்பதியருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வீடு கட்டி கிரகப்பிரவேசம் போக நினைக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு இந்த வருஷம் வாய்ப்பளிக்க வாய்ப்பு உண்டு. வீடு கட்டி கிரகப்பிரவேசம் போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருஷம் கிரகப்பிரவேசம் செய்யலாம். ஏன்னா வர்ற தையிலே வந்து கிரகப்பிரவேசம் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வீடு கட்டுறதுல கொஞ்சம் ஆர்வமாக செலுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்துல குரு போயிருக்கனால வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால அதுலேயே ஆதிக்கம் செலுத்துங்க. அப்போ உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு வந்து சுயதொழில் செய்யிருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்க்குற ஸ்தானமாக இருந்தாலும் சரி, அப்புறம் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷனும் சுயதொழில் பார்க்குறவங்களுக்கு நல்ல தொழில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு நிறுத்தத்துறை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில அரியர்ஸ் வச்ச மாணவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து அரியர்ஸ் எழுதி நீங்கள் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நம்ம எல்லா ராசிகளும் வந்து அரியர்ஸ் பற்றி நம்ம சொல்லவே இல்லை. ஆனால் மீன ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பாங்க. அந்த அசால்ட்டில் வந்து நீங்கள் அடுத்தவுடைய எதிர்காலத்தை வந்து முன்னேற்றத்துக்கு வந்து தடையாக இருக்கக்கூடாது. ஆனால் வந்து அரியர்ஸ் வச்சிருந்தா இந்த வருஷமே அது பூர்த்தி பண்ணி எழுதிருங்க, உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவும் சந்திரனும் யோகக்காரனாக இருக்கனால உங்களுக்கு இந்த வருடம் எல்லா வகையிலும் நன்மை கொடுக்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுபோக ஆரோக்கியத்துல வந்து ஹார்ட் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு கோளாறு இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிறு விஷயம்னாலும் சரி ஆரோக்கியத்துக்கு வந்து உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா சின்னதே இருந்தாலும் கூட நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், சின்னதே பார்த்துங்களா பெருசா போயிடுவீங்கன்னு பார்த்து சொன்னோம். அதுபோல் ஆரோக்கியத்தில வந்து சின்னதாக இருந்தாலே பார்த்துக்கோங்க. சிலவங்களுக்கு வந்து அரிப்பு சம்பந்தப்பட்டமும் வவுறு சம்பந்தப்பட்ட நோய் இருந்துச்சுன்னா தக்க வைத்தியரை கொண்டு போய் காமிச்சு நீங்க வந்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அதுபோக நம்ம வந்து இந்த ஆரோக்கிய சம்பந்தமாக உங்க குரு பெயர்ச்சி நன்மை நடக்கக்கூடிய செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாக இந்த சின்ன பரிகாரம் செய்யுங்க. அந்த சின்ன பரிகாரத்திலே உங்களுக்கு நிவர்த்தி அடைந்த குரு பெயர்ச்சி நன்மை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்க அருகில் உள்ள உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, உத்திரட்டாதி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, பூரட்டாதி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு வந்து சின்ன நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா அதுவே நன்மை கொடுக்கும். நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு நாற்கால் பிராணிகளுக்கு வந்து தானம் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச அளவு தானம் செய்யுங்க. அது தானம் செஞ்சாலே உங்கள் சுகஸ்தானத்தில் உள்ள குரு மிக நன்மையை செய்வார். நன்றி, வணக்கம்.